தினமும் ராமாயணம் முழுவதும் படித்தால் எவ்வளவோ புண்ணியம் எவ்வளவோ பலன் எவ்வளவோ நல்லது ஆனால் நம்மால் தினமும் ராமாயணம் முழுவதும் படிக்க முடியுமா என்றால் நிச்சயம் முடியும் எப்படி காஞ்சி மகா பெரியவரால் அருளிச் செய்யப்பட மிக எளிய அற்புதமான கிடைத்தார் கிடைத்தட்டறிய பொக்கிஷமான வெறும் ஒன்பது வரிகளை மட்டுமே கொண்ட முப்பது வினாடிகளில் சொல்லி முடித்து அனைத்து பலன்களையும் பெற்றுத் தரக்கூடியதாக நமக்கு வழங்கியுள்ளார் இதோ உங்களுக்காக ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்கிரிஹத சீதா ஹஸ்தகரம் அங்குலியா பரணசோபிதம் சூடாமணி தர்சனகரம் ஆஞ்சனேய ஆசிரியம் வைதேகி மனோகரம் வானர சைனிய சேவிதம் சர்வமங்கள காரியானுகூலம் சத்ததம் ஸ்ரீ ராமச்சந்திர பாளையமாம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஸ்ரீராம் இவ்வளவுதான் அந்த ஸ்லோகம் முழு ராமாயணமும் படித்து முடித்தாகி விட்டது நல்லதென்னு நினைத்தால் நாலு பேருக்கு இல்லை இல்லை கோடி பேருக்கு சொல்லுங்கள் உங்கள் வம்சம் நாமத்தால் வளரும் இது சத்திய வாக்கு என்று பெரியவா கூறியுள்ளார்